அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வாடகை வந்து ஐயாயிரத்தி இரநூறுவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. அப்படி நாங்கள் ஃபோனை எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஆகிட்டு உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் மட்டும்தான். வீட்டோட வாடகை வந்து ஐயாயிரத்தி இரநூறுவா. வீடு வந்து முதல் மாடி வீடு. வீட்டோட லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஆண்டாள்புரத்துக்கு பக்கத்தில் வரும். வீடு நீட்டான வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வாடகை ஐயாயிரத்தி இரநூறுவா மட்டும்தான்.